இது வந்து ரொம்ப காமன் பிரச்சனை ராஜானந்த சுவாமிகளே. இந்த யூத் பாய்ஸ் வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கும் போதுல இருந்து கோவா போகணும் கோவா போகணும் பிளான் போடுவாங்க.
அதே மாதிரி இவர் ஃப்ரெண்ட்ஸ் கேங்க சேர்த்துக்கிட்டு இவர் போறது வந்துட்டு
வேலை போய் பார்க்காம சும்மா இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை. அந்த வேலையை பண்றாரு.
இந்த குழந்தை பேசுவதை பார்த்தால் அது 90s kids போல தெரிகிறது. அதனால் 90s கிட்ஸாக இருந்துவிட்டு அவன் டைம் டிராவல் பண்ணுவதை கூட நான் ஒத்துக்கொள்வேன். இவன்
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோக்கு வந்திருக்கிறது ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி. ஜோசியத்துல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஜாதகத்துல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கட்டத்துல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனா உங்களை கட்டங்கட்டி செய்யறதுக்கு என்ன ஒன்பது கிரகங்கள் வந்து உங்களை சுத்திக்கிட்டே இருக்கு. ஸோ இது சயின்ஸா பார்த்தாலும் சரி, இல்ல வந்து சனியனா பார்த்தாலும் சரி, நம்ம இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம வந்து நம்ம வியூவர்ஸ்ட வந்து கொஸ்டின்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டின்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அது நம்ம ஜோசியர் ராஜானந்த சுவாமிகள்கிட்ட கேட்கலாம். ராஜானந்த சுவாமிகள் வணக்கம், welcome to the show.
வணக்கம் வணக்கம். அனைவரும் நலமா?
அனைவரும் நலம்.
ரொம்ப சந்தோஷம். அந்த கடவுள் அனுகிரகமும் அந்த 9 கிரகத்தின் அனுகிரகமும் கிடைத்து நீங்க நல்லாக வாழணும்னு வாழ்த்துறேன். வண்டி என்னோட பேமெண்ட் வந்துச்சுன்னா. நன்றி.
உங்க கட்டம் நல்லா தாங்க இருக்கு, மக்களோட கட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, முதல் கேள்வி விக்ரம் கேட்டிருக்காரு, வீரம்பட்டி விக்ரம். இது வந்து ரொம்ப காமன் பிரச்சனை ராஜானந்த சுவாமிகளே. இந்த யூத் பாய்ஸ் வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கும் போதுல இருந்து கோவா போகணும் கோவா போகணும் பிளான் போடுவாங்க.
மாப்பிள டூர் போய் ஆகணும் மாப்பிள.
ஆனா அவங்க 30 வயசு ஆன முடிய அந்த பிளான்லயே இருக்கும், அது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்படுறாரு. இவர் கட்டத்தை கொஞ்சம் பார்த்து இவர் கோவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல இவர் சென்னையை தாண்ட மாட்டாரான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பார்த்து விட்டேன். அவர் பேர் வீரபாண்டி விக்ரம் தானே?
ஆமா.
எப்படி கரெக்டாக சொன்னேன் பார்த்தீர்களாம்? எல்லாம் அவன் செயல். என்னவென்றால் இவர் வீரபாண்டி விக்ரம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு இல்லைங்க. இதுல வந்துட்டு பேருல வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, விக்ரமாதித்யன் கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல வந்துட்டு ஒரு வேதாளம் வந்து கூட வந்துட்டு இருக்கும் அவருக்கு. ஞாபகம் இருக்குதுங்களா உங்களுக்கு?
ஆமா.
அதே மாதிரி இவர் ஃப்ரெண்ட்ஸ் கேங்க சேர்த்துக்கிட்டு இவர் போறது வந்துட்டு ஒரு பெரிய காரியம். அதுல வந்து ஏதோ ஒரு வேதாளம் இருக்கும்.
வரல மாப்ள.
பேட்டா என்ன பேட்டா?
நானும் வரல.
அந்த வேதாளத்தை ஒழிச்சு கட்டினாங்கன்னா இவர் போலாம். அதுக்கு முன்னாடி இவர் பாண்டிச்சேரியை கூட தாண்ட முடியாது. இது என் வாக்கு. ஆனா நான் அவருக்கு வந்துட்டு ஒரு போனஸ் பாயிண்ட் கொடுப்பேன். ஏன்னா அவரோட முதல் நேயர் அப்படிங்கிறதுனால. என்னன்னா அவர் விக்ரம் அப்படிங்கிற பேரை வந்து விக்னேஷ் அப்படின்ட்டு வி வி அந்த அந்த வி இல்லாம விக்கி அந்த மாதிரி பேர் வர மாதிரி வச்சுட்டாருன்னா அவருக்கு ட்ரிப்பும் நல்லபடியா இருக்கும், மனைவியும் நல்லபடியா அமைவாங்க. நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா விக்னேஷ் சிவனை பாருங்க, அவரோட வைஃப் யாரு? நயன்தாரா. விக்கி கௌஷல் பாருங்க, அவரோட வைஃப் யாரு? கத்ரீனா கைஃப். அந்த மாதிரி விக்கின்னு பேர் வச்சுட்டு அந்த மாதிரி விக்னேஷ் இல்லைன்னா விக்கின்னு பேர் வச்சா எல்லாம் நன்மையே நடக்கும். ஜெயமேலயம்.
மிஸ்டர் விக்ரம், நீங்க கோவா போறீங்களோ இல்லையோ, ஒரு நல்ல ஒய்ஃபோட செட்டில் ஆகிறதுக்கு ஜோசியர் வழி சொல்லியிருக்காரு. முறையா பேமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் மேசராசி மேக்னா கேட்டிருக்காங்க. ராஜானந்த சுவாமிகளே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிட்டே இருக்காங்களாமா, உடம்பு வந்து வெயிட் போடுதாமா, இது என்ன கொடுமைன்னு கேக்குறாங்க. ஜிம்முக்கெல்லாம் போக சொல்றாங்களாமா, டயட்ல இருக்க சொல்றாங்களாமா. இது எதுவுமே பண்ணாம நல்லா சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமா தூங்கிட்டு திரும்பி திரும்பி சாப்பிட்டுட்டு இருந்து நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுட்டு ஆனா வெயிட் போடாம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
இது என்னை வரலாற்றுக்குள் இழுத்து செல்கிறது. என்னவென்றால், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சித்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அவங்க ஜிம்மு போல, இந்த மாதிரி 10 கிலோ இது பண்ணல, ஆனா வந்துட்டு அவங்க அவங்க வந்து ஒரு மாதிரி ஃபிட்டா இருந்திருக்காங்க. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து ஒரு சூரணம் இருக்கு. அந்த சூரணத்தை வாங்கி தண்ணியில போட்டு அவங்க காலையில வந்துட்டு குடிச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் தியானம் பண்ணாங்கன்னா எல்லாம் நல்லபடியா நடக்கும். அப்படியே என்னோட ஷாப்ல இருக்க ராசிக்கல் மோதிரம் 2 வாங்கி போட்டாங்கன்னா அதுவும் நல்லபடியா இருக்கும். விலை 30,000 மட்டுமே. அதுவும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள வாங்கினாதான் நாளைக்கு நான் 50,000 ரூபாய் வாங்கிடும். அப்படி ஆச்சுன்னா அவங்களுக்கு ரிசல்ட் டெஃபினட்டா வரலன்னா என்னன்னு கேளுங்க என்கிட்ட. ஜெய் மேகனா.
ஏன்னா இந்த 50,000 இந்த அம்மாட்ட கட்டி எழுவுறதுக்கு இந்த கவலையிலேயே உனக்கு உடம்பு குறைஞ்சிருமா, கவலைப்படாத.
கேட்கவில்லை குழந்தாய்.
ஒண்ணும் இல்லை மேடம், அடுத்த கேள்விக்கு போறோம் மேடம். சாமிகளே, அபிஷேக்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, வேலை போய் பார்க்காம சும்மா இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை, அந்த வேலையை பண்றாரு அவரு. வேலையே பார்க்க ஆபீஸ்க்கு போனா மேனேஜர் வேலை பார்க்க சொல்றாராம், வீட்டுல இருந்தா பொண்டாட்டி இந்த கழுவு அதை கழுவு இந்த வேலையை பாரு அந்த வேலையை பாருன்னு சொல்றாங்களாம். இந்த வேலையே பார்க்காம சந்தோஷமா இருக்கிறது எப்படி அப்படின்னு கேக்குறாங்க.
இது வந்துட்டு இந்த காலகட்டத்துல எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை தான். அதனால என்ன நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அபிஷேக் நபர் இருக்கார்ல, அவர் வந்து துறவரம் கொள்ளணும். என்ன வரம்? துறவரம் கொள்ளணும் அவரு. அதனால துறவரம் கொண்டுட்டு என்னோட அசிஸ்டண்டா வந்து சேர்ந்து விட்டார்கள் என்றால் நான் வந்துட்டு நன்றாக பார்த்துக் கொள்வேன். ஏன்னா தெய்வீக பாதையை விட நமக்கு என்ன பாதை இது? அப்படி இல்லை என்றால் என் தலைவன் நித்யானந்தாவிடம் கைலாசாவிற்கு சென்றால் இன்னும் சிறப்பு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஜெயமே ஜெயம், ஜெயமே ஜெயம். ஆனா அட்மிஷன் ஃபீ வந்துட்டு அதுக்கும் ஒரு 50,000 ரூபாய் ஆகும். அதை ரெடி பண்ணிட்டு அவர் தாராளமா வந்து சேர்ந்துக்கலாம்.
நீங்க காசு இல்லாம எதுவுமே பண்ண மாட்டீங்க மேடம், அது தெரியும் மேடம்.
அவர் கேட்ட வார்த்தைகள்
அபிஷேக் வந்து கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்றாரு, நீங்க மீசை எடுக்க சொல்றீங்க, பாப்பா அவர் என்ன ஆசை முடிவு பண்றாருன்னு.
அடுத்தது அர்ஜுன் ஒருத்தர்
காசேதான் கடவுளடா என்று என்னோட குருநாதர் சொல்லியிருக்கிறார். அதனால் அதை நான் அப்படியே பின்பற்றுவதால் நான் அந்த கன்செஷன் யாருக்கும் கொடுப்பதில்லை.
சொல்லுவாரு.
கிரகங்களை கட்டி ஆளும் எனக்கே ஃபீஸ் என்று அது ஒரு விஷயமா இருந்தாலும் நான் எல்லாருக்கும் நல்லதுதானே செய்கிறேன்.
அப்புறம் ஆர்த்தர் அர்ஜுன் ஒருத்தர் கேட்டிருக்காரு, சாமியிலே ஜூன் 10ஆம் தேதி பிறந்திருக்காராம். டைம் டிராவல் பண்ணணும்னு ஆசையா இருக்கான். டைம் டிராவல் அவருக்கு வந்து வாய்ப்பு இருக்கா? நம்ம
அங்கு ஒருவன் கோவாக்கு போக வக்கில்லாமல்
மாநாடு படம் மாதிரி பின்னாடி போய் ஏதாவது மாத்த முடியுமா அவரு?
அங்கு ஒருவன் கோவா போகவே வக்கில்லாமல் சுற்றி வந்து என்னிடம் கேட்கிறான்.
சேத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
இவனுடைய பெயருக்கு இவன் பாண்டிச்சேரியை கூட தாண்ட மாட்டான். அது மட்டும் இல்லாம அது என்ன 10ஆம் தேதி ஜூனில் பிறந்துவிட்டு அர்ஜுன் என்று பெயர் வைத்திருக்கான். அவனுடைய பிறந்த தேதியை மாற்ற சொல்லுங்க. டைம் டிராவல் என்ன, வேர்ல்டு டிராவலே பண்ணுவார் அவர். லயமே லயம். வேர்ல்டு டிராவல் என்றால் அது மட்டும் கிடையாது, இங்கிருந்து இன்னொரு கிரகத்துக்கே போவார் அவர்.
அர்ஜுன், உங்க அம்மா அப்பாவே டைம் டிராவல் பண்ணி போய் கொஞ்சம் மாத்தி போற, நீ வந்து டேட்டை மாத்துனாங்கன்னா உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குப்பா. அடுத்தது கிருஷ்ணம்பட்டி.
இல்லை என்றால் அதுக்கும் பிரச்சனை இல்லை, அதுக்கும் பிரச்சனை இல்லை. என்னோட அசிஸ்டன்ட் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் கொஞ்சம் காசு கொடுத்தீர்கள் என்றால் அவரே போய் மாத்தி விட்டு வருவீர்வார். அவ்வளவுதான், ஒரு சின்ன ஓமம் பண்ணா முடிஞ்சிரும்.
எப்படியோ நீ கல்லா கட்டினா சரி. கிஷோர்னு ஒருத்தர் கிருஷ்ணம்பட்டியில இருந்து கேட்டிருக்காரு. இந்த ரீசெண்டா வந்து ஆன்லைன் ரம்மி பேன் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. பட் பேன் பண்ணல போல இருக்கு இவருக்கு மட்டும். அவர் வந்து அதுல எப்படி நிறைய காசு பாக்குறது, எப்படி வந்து எந்த டயத்துல விளையாண்டா நல்லா காசு கிடைக்கும்னு கேக்குறாரு மேடம்.
இவரு ஆன்லைன் ரம்மி விளையாண்டுருக்கணுமே. இந்த ரம்மியில வந்து சரத்குமார் வருவாருன்னு நினைக்கிறேன். என்னோட பக்ஷி சொல்லுது, என்னோட ஞானக்கண் எல்லாமே சொல்லுது. அந்த ஆடுக்கு வந்துட்டு அப்புறமா பவித்ரா லட்சுமியும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ச்சே, என்ன ஒரு இன்ஸ்டிங்க்ட் எனக்கு கடவுள் கொடுத்திருக்காரு பாருங்க. இவர் என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவா ஒரு ராகு காலம் இல்லாம நார்மலான நேரத்துல வந்துட்டு அவரு இந்த ரம்மி விளையாட்டை விளையாடணும். ஆனா விளையாடுறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு மஞ்சள் கலர் ஆடை அணிந்தவங்க, அப்புறமா பார்க்க தெய்வீகமா இருக்கவங்க, நல்ல ஜோதிட கடாட்சம் கொண்டவங்க கிட்ட வந்து இவர் ஒரு அட்வைஸ் வாங்கி அப்புறம் அவங்க பேங்க்ல கொஞ்சம் தொகையை செலுத்தி விட்டு அப்புறமா போய் விளையாண்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் என்னன்னு சொல்லல, யாரா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம்.
ஓகே
தம்பி அப்படியே அந்த பையனோட அட்ரஸ் வாங்கிட்டு அவன் போகும்போது நம்ம போறோம்.
ஓகே, கடைசியாக இருவாரூர் இனியன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு மேடம். காதல் வாழ்க்கை மட்டும் அமையவே மாட்டேங்குது அவருக்கு. அப்படியே கல்யாணம் பண்ணாலும் டைவர்ஸ் ஆயிடும்னு மிரட்டுறாங்களாமா. ஜாதகத்துல வேற 4-5 கல்யாணம் நடக்கும் உனக்குன்னு சொல்றாங்களாமா. இதுல எதை நம்புறது அப்படின்னு கேக்குறாரு.
இனியன் என்ற பேருக்கு ஒரு கல்யாணம் கூட நடக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை பேசுவதை பார்த்தால் அது 90s kids போல தெரிகிறது. அதனால் 90s கிட்ஸாக இருந்துவிட்டு அவன் டைம் டிராவல் பண்ணுவதை கூட நான் ஒத்துக்கொள்வேன். இவனுக்கு ஒரு காதல் கல்யாணம் என்றெல்லாம் கேட்கும்போது என்னால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
இவன் எப்போதுமே சிங்கிளா தான் இருப்பான். அதற்கு எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது.
ஓகே, thank you Rajananda சுவாமிகளே. உங்க கட்டம் கொஞ்சம் சரியா இருக்கிறதுனால பேமெண்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
இது கொஞ்சம் ஸ்பான்சர்ஸ் ஈவெண்ட் வந்ததுன்னா நாங்க பேமெண்ட் பண்ணிடுவோம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.